ஸோ ஓவராலாக எல்லா எஃபோர்ட்டையும் போடும் பொழுது தான் நம்ம லைஃப்பில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து டாட்டு போட்டாலே வாங்கிடலாமான்னு நினச்சா.
கண்டிப்பா இந்த விமர்சனத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்களே உங்களுடைய சேனல்ல வந்து வீடியோஸ் போடும்போது அதற்கு வந்து பேட் கமெண்ட்ஸும் நிறைய வரும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தவங்க நம்மளை புகழ்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை வந்து இகழவும் செய்வாங்க இல்லையா?
கண்டிப்பாக
அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்குள்ள என்ன தோணும், என்ன நினைப்பீங்க நீங்க?
அவங்களாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துக்க மாட்டேன். ஆப்வியஸாக நான் யாருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். இப்போது வளர்ச்சி அப்ரிஷியேட் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அவங்களாம் வந்து மேபி அவங்களோட பாசிட் பாசிட்டிவான தாட்ஸில் இருப்பாங்க, அவங்களும் வளரணுன்ற எண்ணங்களோட. நெகட்டிவாக பண்ண போகிறவங்க யாராக இருப்பான்? நெகட்டிவாக பண்ண போகிறவங்க ஆப்வியஸாக நெகட்டிவான ஆள். ஸோ அவங்களால வளர முடியல, நம்ம வளர்ந்துருக்கோன்ற அந்த வளர்ச்சியை தாங்க முடியாதவங்க தான் பேசுவாங்க. ஸோ அப்போது நம்ம வளர்ந்துருக்கோன்றதை புரிய வைக்கிறதே ஹேட்டர்ஸ் தான். ஸோ அதனால் வந்து அந்த ஹேட்டர்ஸ்னால தான் நான் இன்னைக்கு வளர்ந்துருக்கேன். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு என்னை எதிர்க்கிறாங்களோ எனக்குள்ள ஒரு கோவம் வரும், நான் வளருவேன் வளருவேன் வளருவேன்ட்டு. இப்போ கொஞ்சம் அது வந்து பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஹேட்டர்ஸ் இருந்தது, இப்போ வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டாக ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹேட் பண்ணாங்கன்னா தான் உள்ள பூஸ்ட் ஆகும், கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுவும் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஹேட் பண்ணணும்னு சொல்லி சொல்றேன்.
ஆமாம், ஹேட் பண்ணாதான் என்னால் முடியாது, நீ இவ்வளோ தானே அந்த மாதிரி ஒருத்தவங்க கேவலமாக நம்மளை திங்க் பண்ணும்போது நம்ம வளர்ந்து காட்டணும்.